முத்து பயங்கரமாக குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. ஸோ மீனா எப்போதும் போல் வேலை செஞ்சிட்ருக்காங்க. முத்து வரதை பார்த்து மீனாவுக்கு தெரிஞ்சு போச்சு ஏதோ அப்நார்மலாக இருக்காருன்னு சொல்லிட்டு. மீனா உடனே என்னங்காச்சு, ஏன் ஒரு மாதிரி வரீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. கையெடு, தொடாத என்னையே அப்படின்னு மாதிரி முத்து சொல்கிறாரு. ஏங்க என்னங்காச்சு, ஏன் இப்போ குடிச்சிருக்கீங்களா, என்னங்க திரும்ப ஆரம்பிச்சிட்டிங்களா, என்னங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. முத்து ஏற்கனவே சத்யாவுடைய பிறந்தநாளுக்கு போகக்கூடாதுன்னு மீனாவை அவ்வளோ தூரம் சொல்லியும் கூட மீனா மதிக்காமல் கோயிலுக்கு போயிருக்கிறத விஜயா போட்டு கொடுத்தாங்க இல்லையா, அதை வந்து முத்து நேரில் போய் பார்த்துட்டாரு. அப்போது நான் சொல்லியும் கேட்காம புருஷனை விட உன்னுடைய குடும்பம் தானே முக்கியம்னு சொல்லிட்டு நீ போயிருக்க அப்படிங்கிற மாதிரி கோவிலேயே பயங்கரமாக மீனாவை திட்டிருப்பார் முத்து. ஆனால் முத்துவை பொறுத்த வரைக்கும் மீனா தன்னோட பேச்சை கேட்காம போயிட்டா. சத்யா எப்படி தன்னை மதிக்கலையோ அதே மாதிரி மீனாவும் மதிக்கலை. ஒரு புருஷனை ஒரு மனைவி மதிக்கலை அப்படின்னா எப்படி அவங்களுடைய குடும்பத்தினர்கள் மதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி முத்து புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் மீனாவை பொறுத்த வரைக்கும் மீனா அமைதியாக தான் இருந்தாங்க. சுற்றி தான் மீனாவிட்ட சொன்னாங்க நீங்கள் போயிட்டு வரதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி. ஆனால் மீனா ஒரு அரை மைண்ட் செட்டோட போயிட்டு ஸோ தன்னால் வர முடியாது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் கோவிலுக்கு போனாங்க. ஆனால் முத்து எதையுமே புரிஞ்சிக்காம மீனா தன்னை மதிக்காமல் கோவிலுக்கு போயிட்டா அப்படிங்கிறனால ரொம்பவுமே மனம் உடைஞ்சு போயிட்டாரு. அதோட நேராக பாருக்கு போயிட்டு குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு செல்வத்து கூட சேர்ந்து ரொம்பவுமே புலம்பியிருக்காரு. மீனா மேலே நான் ரொம்ப ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன், தனக்கு பிடிச்சவ அவளால் என் வாழ்க்கை மாறிடுச்சுன்னு நான் நினச்சேன். ஆனால் அப்படி நான் நினச்சிருந்த எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு உடச்சி எறிஞ்சிட்டா. மீனா அப்படி பண்ணான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி செல்வத்திட்ட புலம்பிட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கும் வராரு. மீனா வீட்டுக்கு வந்த உடனே மீனா ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. எப்படியாவது முத்துவை ரூமுக்கு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் முத்து இருக்கிற போதையில் உள்ளே வரவே இல்லை. நடு ஹால்லேயே சண்டை நடக்குது. இதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சி தாங்கலை. இருந்தாலும் விஜயா எதுவுமே தெரியாத மாதிரி ரூமுக்கு போயிடுறாங்க. ஸோ முத்துவை மீனா எப்படியோ சமாதானப்படுத்தி ரூமுக்கும் அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு முத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஏங்க இப்படி பண்ணீங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? நான் வேணும்னு கோவிலுக்கு போகலங்க, நான் வரமாட்டேன்னு சொல்கிறதுக்காக தான் கோவிலுக்கு போனேன். ஆனால் நீங்கள் அதை சரியாக புரிஞ்சிக்காம என் மேலே கோவப்படுறீங்க. எதுக்காகங்க திரும்ப போய் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியுமா? அதுவும் நீங்கள் ஹால்லேயும் சத்தம் போட்டீங்க, அத்தை வேற பார்த்துட்டாங்க, நாளைக்கு இதை வச்சு நம்மளை பார்த்து சிரிக்க போகிறாங்க, நமக்கு ரொம்ப அசிங்கம் தானங்க இதெல்லாம், ஏங்க இப்படி புரிஞ்சுக்காம பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி மீனா பேசுகிறாங்க. என்னடி புரிஞ்சுக்கல உன்னை, நான் உன்னை நான் எந்த அளவுக்கு நினச்சிருந்தேன் தெரியுமா? ஆனால் நீ எல்லாத்தையுமே கெடுத்துட்ட. உனக்கு உன் தம்பியும் குடும்பம் தான் முக்கியம் இல்லையா? அப்போது நான் முக்கியம் இல்லை, என்னை அசிங்கப்படுத்துகிறான் அவன், நான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், அப்படி இருந்தும் நீ மட்டும் போயிட்டு வரேன்னா அப்போ நான் உனக்கு முக்கியம் தானே அர்த்தம். உனக்கு எது நடந்தாலும் உன் குடும்பம் தானே முக்கியம், அப்போது நான் மட்டும் வேண்டாம் ஆயிட்டேன் இல்லையா அப்படி மாதிரி புலம்புறாரு. ஆனால் நான் சும்மா விட மாட்டேன் மீனா, உன்னைய உன்னை நான் எந்த அளவுக்கு நினச்சிருந்தேன் தெரியுமா? இனிமே அது எதுவுமே கிடையாது.
சத்யாவுக்காக நீ போயிட்டு வந்திருக்க, அவன் யார் தெரியுமா, அவன் என்ன வேலை செஞ்சான் தெரியுமா, நான் மட்டும் அன்னைக்கு அதை செய்யாமல் இருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு உன் தம்பி வெளியிலே இருந்திருக்க முடியாது, ஜெயிலுக்கு போயிருப்பான். ஆனால் அவனுக்காக நீ என்னையே தூக்கி போட்டு போயிட்டல அப்படிங்கிற மாதிரி போதையில் பேசுகிறாரு. என்னங்க சொல்கிறீங்க? என்ன பண்ண சத்யா? எதுக்கு அவன் ஜெயிலுக்கு போகணும்? என்னங்க பண்ணா? என்ன மறைச்சிங்க? என்னங்க சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க. முத்து போதையில் அப்படியே உளறிட்டு தூங்கிடுறாரு. மீனாவுக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது. இவர் ஏதோ சொல்ல வந்தார், அதுக்குள்ளே போதையில் தூங்கிட்டாரு. நான் மட்டும் அன்னைக்கு சரியான நேரத்தில் காப்பாற்றாமல் இருந்தால் அவன் ஜெயிலுக்கு போயிருப்பான், பிறந்த நாளே கொண்டாடி இருக்க முடியாது, அவனுக்காக என்ன நீ தூக்கி எறிஞ்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி பேசினாரே, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி மீனா தூங்காமல் முழிச்சிட்டே இருக்காங்க. இருந்தாலும் மீனாவுக்கு பயமாக இருக்குது, அழுக வருது. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருந்துட்டு தூங்கிடுறாங்க. காலைல எழுஞ்ச உடனே முத்து எழுந்திருக்கவே இல்லை. மீனா மட்டும் எழுந்துச்சு வராங்க. வந்த உடனே விஜயா கேட்குறா, என்ன மீனா நைட் என்னமாச்சு? ஹால்லேயே முத்து சத்தம் போட்டுட்டு இருந்தான், ஏன் குடிச்சிருந்தானா, என்ன பிரச்சனை அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி விஜயா கேட்குறாங்க. மீனா உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, சும்மா தான் குடிச்சிருந்தாரு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னம்மா போங்க, உங்களுக்கெல்லாம் போயிட்டு சிறந்த தம்பதின்னு விருது கொடுத்தாங்க பாருங்க, அவங்கள சொல்லணும். ம் அதான் நான் பார்த்தேன், எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, என்ன ஆட்டம் போட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இப்போது திரும்பவும் அவன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். நீ ரூம் கட்ட போகிறான் ரூம் கட்ட போறேன்னு சேர்த்து வச்ச காசெல்லாம் எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டானா, இப்போ அவ்வளோதான், பழையபடி ரூம் கட்ட போகிறதில்ல பார் தான் கட்ட போகிறான் அப்படிங்கிற மாதிரி விஜயா ரொம்ப காமெடி பண்ணுறாங்க. அப்போதைக்கு ரேணுகா வராங்க. என்னத்த என்னாச்சு? இல்லை ரேணுகா, கொஞ்ச நாளாகவே இந்த முத்து பையனும் மீனா சேர்ந்து என்ன ஆட்டம் போட்டாங்க. நேற்று முத்து ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்திருக்கான். இப்படி இவன் ரூம் கட்ட வச்சிருந்த காசு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு பாருக்கு பில்லு தான் கட்ட போகிறான். இவன் அது ரூம் கட்டுறதாவது பழையபடி வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு, அவ்வளோதான். இருந்தாலும் அவனும் ஒரு மனுஷன் தானே, அவனும் ஒரு ஆம்பளை இல்லையா? அவனோட பேச்சை மீறி செயல்பட்டா அப்புறம் அவனுக்கு என்ன இருக்கும்? அசிங்கம் தாங்கலை, அதான். இதே வேற ஒருத்தன் இருந்தால் இந்த அசிங்கம் தாங்காமல் விஷம் குடிச்சிருப்பான், இவனா இருக்க வச்சு சரக்கு அடிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்ல ரேணுகா சிரிச்சிட்டாங்க. உடனே மீனாவுக்கு அந்த இடத்துல ரொம்ப அசிங்கமாக போச்சு. அத்தை வேணா அத்தை, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அவரும் உங்கள் புள்ள தானே, அவர் ஏதோ என்னை புரிஞ்சுக்காம குடிச்சு வந்துட்டாரு, அதுக்காக நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க, நாங்கள் எங்களுக்குள்ள சண்டைலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து விஜயா திரும்ப பேசும்போது அண்ணாமலை வந்துடுறாரு. என்ன விஜயா, என்ன காலையில இந்த பொண்ணு சண்டை போட்டுட்டு இருக்க? ஒன்றும் இல்லைங்க, நேத்தி நைட்டு முத்து பையன் குடிச்சிட்டு வந்திருக்கான். குடிச்சிட்டு வந்தவன் ரூமில் போய் சண்டை போட்டுருந்தா நான் ஏன் கேட்க போகிறேன்? ஹாலுலேயே நின்று சண்டை போட்டாங்க, அதுதான் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். வீட்டில் மற்றவங்களுக்கு பிரச்சனைனா அந்த முத்து பையன் உடனே வந்து பெரிய கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி தட்டி கேட்குறான்ல, அப்போ அவன் குடிச்சிட்டு வந்தால் யார் கேட்கறது? அதான் நான் கேட்டேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. முத்து குடிச்சானா? என்னம்மா சொல்கிறா அவ? ஆமாம் மாமா, நான் கோயிலுக்கு போனேன்ல சத்யா பிறந்த நாளுக்கு, அதை அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என் மேலே கோவப்பட்டு அந்த கோபத்தில் போய் குடிச்சிட்டு வந்திருக்காரு மாமா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில மாமா.
இருந்தாலும் இப்போ தூங்கிட்டு இருக்காரு, ஏன்னு சொன்னால் சமாதானம் ஆயிடுவார் மாமா. ஆனால் அதுக்குள்ளே அத்தை அதை பெரிய பிரச்சனையாக்குறாங்க. விஜயா என்ன உனக்கு எப்போ வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துட்டே இருந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க பார்த்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா நான் வளர்த்த ரெண்டு பிள்ளைங்க நல்லா தான் இருக்காங்க. உங்கள் அம்மா வீட்டில் போய் வாழ்ந்தவன் தான் இப்படி இருக்கான். அதை நான் கேட்கணும் இல்லையா அப்புறம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் அவன் ஒன்றும் நல்லாயிடுவான், நீ எதுவும் பேச வேணாம், நீ அமைதியாக போய் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. ஹ எனக்கு என்ன, நான் என்ன பண்ண போகிறேன், நல்லா இருந்தால் நல்லா இருங்க, இல்லை குடிச்சு நாசமாக போனால் நாசமாக போங்க, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லிட்டு ஏஞ்சி உள்ளே போகிறாங்க. ரேணுகா அமைதியாக போகிறாங்க. அப்போதைக்கு மீனா உடனே, மாமா அவர் ஏஞ்ச உடனே அவரை சாப்பிட்டுட்டு வேலைக்கு போக சொல்லுங்கள், அவர் தூங்கிட்டு இருக்காரு. சரிம்மா, ஏன் நீ எங்கே போகிற? நான் சமைச்செல்லாம் வச்சிட்டேன் மாமா, கடைக்கு வேற போகணும், கொஞ்சம் வேலை இருக்குது, அதுவும் இல்லாமல் நான் எங்கள் அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் மாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை, மீனா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதம்மா, ஏற்கனவே அங்கே போனதால தானே இவ்வளோ பிரச்சனையுமே, அப்படி இருக்கும்போது நீ ஏம்மா இப்போ அங்கே போக போகிற? ஐயோ மாமா, நான் அங்கே போயிட்டு கொஞ்சம் கொலாவ போகிறது இல்லை மாமா, இது மாதிரி பார்த்து எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வந்துடலான்ட்டு இருக்கேன். தேவையில்லாமல் நான் இங்கே வந்ததுனால இப்போ இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, இனிமேல் என்னை தேடி யாரும் இங்கே வந்துடாதீங்க. ஏன்னா கோவிலில் முத்து ரொம்ப கடுமையாக பேசிட்டு வந்துட்டார். அதனால ஒரு வேளை எங்கள் மா அம்மாவும் என் தங்கச்சி ஒரு வேளை கிளம்பி இங்கே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அத்தை இது ஒரு காரணமாக வச்சு அவங்க ரொம்ப அசிங்கப்படுத்திடுவாங்க மாமா, அது வேணாம் மாமா, அதனால் போயிட்டு கொஞ்ச நாளைக்கு யாரும் இங்கே வராதிங்க, அவருடைய கோபம் குறைஞ்சதுக்கப்புறம் நானே வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு மட்டும் வந்துடுறேன் மாமா அப்படிங்கிறாங்க. சரிதாம்மா, நீ சொல்கிறது கரெக்டு தான், நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். சரிங்க மாமா, அவர் ஏஞ்சாருன்னா அப்படியே போயிட போகிறாரு, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மட்டும் போக சொல்லுங்க மாமா, நான் பார்த்துக்கிறேம்மா, நீ போயிட்டு வா. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா நேராக கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க போகிறதுக்கான ரீசனு நைட்டு முத்து உளர்னதை பற்றி கேட்கறதுக்கு தான். நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் பார்த்தா சந்திராவும் அவங்களோட தங்கச்சி இருக்காங்க, ஸோ சீதாவும். அந்த இடத்துல போயிட்டு ச மீனா அழுகுறாங்க. ஏம்மா என்னாச்சு, மாப்பிள்ளை அடித்தாரா, மாப்பிள்ளை திரும்ப எதனா பிரச்சனை பண்ணாரா, வீட்டில் எதனா பிரச்சனையா? ஆமாம்மா, என்னுடைய வாழ்க்கையே நாசமாக போயிடும் போல். அவர் பழையபடி குடிச்சிட்டு வந்தார் நைட்டு. குடிச்சிட்டு வந்து வீட்டில் ஒரே பிரச்சனை, அவரால் சமாளிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை சரி பண்ணி வச்சுருக்கேன். மாமா சத்யா எங்கே? சத்யா காலையிலே போயிட்டாமா எழுந்துச்சுக்க வெளியில், அவனால் தாம்மா இப்போ இவ்வளோ பிரச்சனையுமே காரணம். எனக்கு என்ன ஒன்று புரியல அப்படின்னா, நைட்டு அவர் போதையில் ஒன்று சொன்னாருமா, நான் மட்டும் அன்றைக்கி சரியான நேரத்தில் சத்யாவை காப்பாற்றாமல் இருந்தால் சத்யா இப்போ ஜெயிலுக்கு போயிருப்பான், நான் தான் அவனை காப்பாற்றினேன், ஆனால் அவனும் என்னை புரிஞ்சுக்கல, நீ என்னை புரிஞ்சிக்காம என்னை எல்லாம் சேர்ந்து அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி சொன்னாருமா. இவன் ஏதோ பண்ணியிருக்காமா பெருசா, அதை அவர் தாம்மா புரிஞ்சுக்கிட்டாரு, அதை தெரிஞ்சுக்கிட்டால தாம்மா சத்யா அவர் மேலே கோவத்தில் இருக்கான், எங்கே வெளில சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தாம்மா இவன் அவரை அவாய்ட் பண்ணுறான். ஆனால் அவர் எல்லாத்தையுமே பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டு தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிற மாதிரி தான்ப்பா அவர் போயிட்டுருக்காரு. அதெல்லாம் மீறி நாம் செயல்படுறதால தாம்மா இப்போ அவர் அந்தளவுக்கு கோவப்பட்டு குடிச்சிருக்காருமா, இவன் ஏதோ பெருசாக பண்ணியிருக்காமா, ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கிறதாம்மா புரியல அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மீனா சொல்கிறாங்க.
உடனே சந்திராவுக்கும் சீதாவுக்கும் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. அவ ஒன்று கேட்குறா, சீ சீதா அக்கா என்னக்கா பண்ணியிருப்பான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் சரிதான் எனக்கும் தெரியல, ஆனால் சத்யாவுக்கு நம்ம ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்துட்டோமோன்னு தோணுதுமா. அவன் ஏதோ பெருசாக தப்பு பண்ணிட்டு இருக்காமா. அவன் எவ்வளோ சீக்கிரம் சிட்டியை விட்டு பிரிஞ்சு வரானோ அப்போதாம்மா நமக்கு குடும்பத்துக்கு நல்ல காலமே. இல்லை அப்படின்னா இவனால் உங்களுக்கும் நிம்மதி இல்லாமல் போக போகுது, எனக்கும் என்னுடைய வாழ்க்கை பறி போயிடுமோன்னு பயமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்பன்னு பார்த்து சத்யா உள்ளே வரான். ஏன்க்கா என்னாச்சு அழுதுட்டுருக்க? அந்த ஆள் உன்கிட்ட பிரச்சனை பண்ணானா சொல்லு, நான் இப்பயே போய் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சத்யா கத்துறான். சும்மா வாயை மூடுறா சத்யா, உன்னால தான்டா இவ்வளோ பிரச்சனையுமே. உனக்கு நாங்கள் ரொம்ப செல்லம் கொடுத்தோன்னு நினைக்கிறேன். நீ என்னடா பண்ணியிருக்க? நீ ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணியிருக்க, அதை அவங்க மாமா பார்த்துட்டாரு, அதுலேருந்தா உனக்கும் உங்கள் மாமாவுக்கும் செட் ஆகலை, என்னடா பண்ணி வச்ச நீனு அப்படிங்கிற மாதிரி சத்யாவை பிடிச்சி கேட்குறாங்க. சத்யா உடனே, என்னக்கா உன் புருஷன் ஏற்றி விட்டாரா? எப்போ பார்த்தாலும் அந்த ஆளுக்கு எனக்கு குறை சொல்கிறதே வேலையாக இருந்துச்சு, இப்போது நீயும் அவரோட சேர்ந்து குறை சொல்கிற, உங்களுக்கெல்லாம் இங்கே என்னை பார்த்தா எப்படி தெரியுது, நான் நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி சத்யா கத்துறான். மீனா அப்படியே சத்யாவோட சட்டையை பிடிச்சி அழுகுறாங்க. நீ ஏதோ தப்பு பண்ணுற சத்யா, கண்டிப்பாக அந்த தப்புனால உன் வாழ்க்கை பறி போக போகுதுன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சொல்கிறேன்டா, நீ எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இனிமே அந்த ரவுடி கும்பலை விட்டுட்டு ஒதுங்கி வந்து நம்ம குடும்பத்தை பார் சத்யா. நம்ம குடும்பத்துக்கு நீ மட்டும் தான்டா தம்பி இருக்க. உன்னால என்னுடைய வாழ்க்கை கெட்டு போனால் பரவாயில்ல, உன்னால உன் வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த நம்ம குடும்பத்தையுமே பாதிக்கும் சத்யா, வேணாண்டான்னு சொல்லி அப்படியே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஆனால் உண்மையிலேயே சத்யா வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே விஜயா கிட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை திருடிட்டு போனது முத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் முத்து இது வரைக்குமே அதை பற்றி யார்ட்டுமே சொல்லாமல் இருக்காரு. அப்படி இந்த அளவுக்கு சத்யாவை காப்பாற்றின அவரை சத்யா புரிஞ்சுக்காம அவர் வரக்கூடாதுன்னு சொல்லி மீனா அந்த இடத்துக்கு போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கடுப்பில் தான் முத்து குடிச்சிட்டு வந்திருக்காரு. இந்த உண்மை எப்போ மீனாவுக்கு தெரிய வரப்போதோ அப்போ தான் சத்யாவை பற்றின அனைத்து விஷயமும் அந்த குடும்பத்துக்கு தெரிய வரும். அப்போ தான் முத்துவை பற்றி எல்லாருமே புரிஞ்சுக்க போகிறாங்க.